அதிமுக விஜயோட கூட்டணி வைப்பாங்க, அப்படிதான் சூழல் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்களா சார்?
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பல்டி சாமி ஆயிருக்காரு, நிலைப்பாட்டுல இருந்து மாறி இருக்காரு. சும்மா அறிவு இல்லாம யாரும் எடுக்க வாந்தி அப்படியே ஜான் ஆரோக்கியசாமிக்கு வாந்தியை எடுத்து எழுதக்கூடிய தினத்தந்தி தினமலர். அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி பயந்து வந்தது இதே ravindran duraisamy க்கு தான். மோசடித்தனம் பண்ணக்கூடிய விஜய் மோசடித்தனம் பண்ணக்கூடிய விஜய் ஒரு மோசடித்தனத்தை குமுத ரிப்போர்ட்டர்ல பண்ணார். ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் நாலு பலகீனமான பத்திரிகையாளர்களை ஏமாளிகளை ஏமாத்தலாமே தவிர இது மனச்சாட்சி இருந்ததுன்னா ஷியாமண்ணா இதை சொல்லணும், ரங்கராஜ் பாண்டே இதை சொல்லணும். அவரு நிலைப்பாட்டுல இருந்து மாறி இருக்காரா இல்லையா? அப்ப பல்டிசாமி பல்டிசாமின்னா மக்கள் எப்படி நம்புவான்? யார் ஏத்துக்குவா? எந்த தரப்பு ஏத்துக்குவோம்? தொடர் பல்டிசாமியை.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் ஒட்டி வந்து அதிமுக பாஜக கூட்டணி விரிசல் ஏற்படும், அதிமுக விஜயோட கூட்டணி வைப்பாங்க, அப்படிதான் சூழல் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க சார்.
அதுதான் நான் சொன்னேன்ல, பலம் நிரூபிக்காத விஜய்க்கு எடப்பாடி என்ன சீட்டை கொடுப்பாரு?
ம்
விஜய்க்கு என்ன பலம்? பவன் கல்யாண் பலம் நிரூபிச்சவர், இவர் விஜயகாந்த் பலம் நிரூபிச்சவர். அதான் சீமான் தெளிவாக சொன்னார். தினத்தந்தி தினமலர் ரெண்டு தின இதழ் நண்பர்களும் எல்லாரும் இல்லை, தினத்தந்தியிலும் நல்லவங்க நிறைய இருக்காங்க, தினமலையும் நல்லவங்க நிறைய இருக்காங்க. சும்மா அறிவு இல்லாம யாரும் எடுக்க வாந்தி அப்படியே ஜான் ஆரோக்கியசாமிக்கு வாந்தியை எடுத்து எழுதக்கூடிய தினத்தந்தி தினமலர் நிருபர்களுக்கு நான் சொல்றேன், விஜயகாந்த் பலம் நிரூபிச்சவர், பவன் கல்யாண் பலம் நிரூபிச்சவர். அதான் சீமான் சொன்னாரு, தம்பி நீ வலமும் போகாம இடமும் போகாம நிற்கிற, நடுவில் போய் அடிபட்டு சாக போறான்னாரு. சாக போறங்கிற வார்த்தை தேவையில்லை. எஸ் ஏ சந்திரசேகரன் அதுக்கு வருத்தப்பட்டாரு. அவர் விஜய் அப்படி சொல்லலை. சோதரர் விஜய் நீண்ட நெடுநாள் வாழணும், மனசார வாழ்த்துறேன். தவெக செத்து போங்கிறதான் சீமான் அந்த இடத்துல சொன்னார். பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க. விஜயகாந்தாவது பலம் நிரூபிச்சாரு, அவரு கூட மக்கள் நல கூட்டணி கொஞ்சம் பேர் போனாங்க, உங்க கூட யாரும் வரமாட்டாங்கன்னாரு. திருமா திருமாவளவன் திமுக கூட்டணியில் தான் இருப்பார், பலம் நிரூபிக்காத விஜய் ஏற்றுக்க மாட்டாருன்னு சொன்னார். இன்னைக்கும் அதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்போ இவரை சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கே பலம் நிரூபிக்காதவர்னா இவரை சப்பார்டினேட்டா ஏத்துக்கிறதுக்கும் பலம் நிரூபிக்காதவர் தானே. அப்போ விஜய் வந்து ஸ்டாலின் முதல்வர்னு பேசிட்டாருன்னா எத்தனை விஜய் ரசிகர்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுற போறான்? விஜய் ரசிகராக இருந்து திமுக இருக்கும் மட்டும்தானே ஓட்டு போடுவான்.
ஆமா.
அப்போ இவர் எடப்பாடியை முதல்வர்னு சொன்னா விஜய் ரசிகரனா இருந்து எடப்பாடி கிட்ட இருக்கும் மட்டும்தானே ஓட்டு போடுவான். இவர் சீமான முதல்வர்னு சொன்னா விஜய் ரசிகரா இருந்து சீமான ஏத்துக்கிட்டா மட்டும்தானே ஓட்டு போடுவான். விஜய் நின்னா ஓட்டு போடுவான், அவர் சொன்னா எப்படி ஓட்டு போடுவான்?
ம்
விஜயகாந்த் சொன்னா ஓட்டு போட்டான்னா எட்டு எட்டு சதவீத ஓட்டை நிரூபிச்சவர்.
ஆமா.
நிரூபிக்காத விஜய் எப்படி பண்ண முடியும்? உன் கையில வராத ஓட்டை எப்படி நீ ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? இதுதான் இது என்னோட பார்வை. இருக்கட்டு. எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு விஜய் ஒன்றும் பலம் நிரூபிச்சவர் அல்ல. அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி பயந்து வந்தது இதே ravindran duraisamy க்கு தான்.
அண்ணாமலை அதை எடுத்ததுனால தான் பயந்தார். ravindran duraisamy மோடி கிட்ட செல்வாக்கு உள்ளவன், ரவீந்திரன் கருத்தை மோடி ravindran duraisamy கருத்தை மோடி ஏற்றுக்குவார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நல்லா தெரியும். பட் அண்ணாமலைங்கிற ஃபோல்ட்ஸ் தமிழக பாஜக வந்து சீமானை முன்னிறுத்தும் போது எடப்பாடி பழனிசாமி ரேட்டல்ட் ஆயிட்டாரு, இதாயிட்டார். இதை வந்து சவுக்கு சங்கர் மறுக்கலாம், ரங்கராஜ் பாண்டே மறுக்கலாம், கோலாகல சீனிவாசர் மறுக்கலாம், ஜ இது என்ன பேர் ஜேபிசி ஸ்ரீராமர் மதிக்கலாம். ஆனால் எடப்பாடி மனசுக்கு தெரியும் ravindran duraisamy மிரட்டிட்டான்னு, மிரள வச்சுட்டான்னு தெரியும். அதனால தான் அவர் பிஜேபி கிட்ட வந்தார். பிஎம்ஓவே எங்க சோல்சர்ஸ் வந்து எங்க ஆட்கள் வந்து நீங்க அடிச்ச அடியிலையும் அதான் உள்ள வந்துட்டாரு, இருபது சதவீதம் உள்ள வந்துட்டாரு, நமக்கு ஆப்ஷன் தான் சீமான், பிரியாரிட்டி இருபது சதவீதம் எடப்பாடி தான், பிரியாரிட்டி எடப்பாடி தாங்கிறத மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல இருபது சதவீதம் பெருசு எட்டை விட அவங்க அதை சொல்றாங்க. மீண்டும் இந்த இருபது சதவீதம் பின்வாங்கிச்சுன்னா எட்டை பதினெட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிச்சுன்னா தெக்க மேக்க சிட்டி எடப்பாடி காலி, சீமான் ரெண்டாவது இடம் வருவார். அதுவும் இருக்குது இல்லை. ஸோ இவர் நினைச்ச மாதிரியெல்லாம் அங்கே ஒன்றும் போயிட முடியாது. இந்த சண்டையை ஆரம்பிச்சது இதுல இருந்து ஆரம்பிச்சது. பொய் செய்திகளை வச்சு மோசடித்தனம் பண்ணக்கூடிய விஜய், மோசடித்தனம் பண்ணக்கூடிய விஜய், மோசடித்தனம் பண்ணக்கூடிய விஜய் ஒரு மோசடித்தனத்தை குமுத ரிப்போர்ட்டர்ல பண்ணார். டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி பண்ணார். அடுத்த நாளே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன் என் கூட வந்து சேர்றேன்னா சேருன்னு சீமான் எதிர்த்து அடிச்சார். சீமான் அடிச்சது வரலாறு. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் நாலு பலகீனமான பத்திரிகையாளர்களை ஏமாளிகளை ஏமாத்தலாமே தவிர உண்மையை கூர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு விஜய் மோசடித்தனம் பண்றாரு, அது உண்மை இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நான் கொடுத்த எதிரடி தான் மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு எதிரடியை நெத்தி அடியாட்டு ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாருக்கு நான் கொடுத்தேன். அப்பா விஜய் எல்லாம் ஒரு ஆளா பலன் நிரூபிக்காத பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த மோடியே சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு இந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஜோசப் விஜய்க்கும் நெத்தி அடியா போட்டேன், ஒரு அடியா போட்டேன். மறந்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு மிரட்சியில இருந்தவங்க இன்னைக்கும் தெளியல, குழப்பத்தின் உச்சையில இருக்காங்க. கள்ள கள்ள கப்சா செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள்ட்ட வரக்கூடிய எதுவுமே எவிடன்ஸ் கிடையாது, எல்லாமே போலி பொய், ஆதாரமற்ற பொய் செய்திகள். அங்க சர்வே எடுத்தம்பா, இங்க சர்வே எடுத்தம்பா, எல்லாம் ஏட்டு சுரக்கா. கண் கடைசியா அந்த கோஷ்டி வந்து அண்ணா ரஜினிகாந்த் மாதிரி ரிட்டர்ன் ஆக தான் போகுது. இதுதான் அந்த கோஷ்டிக்குள்ள நிலைமை. அப்போ இந்த கோஷ்டியை வச்சு பிஜேபி எப்படி நீ மிரட்டிடுவ? இந்த டுபாக்கூர் கோஷ்டியை வச்சு எப்படி பிஜேபி மிரட்டிடுவ? அப்படி மிரட்டுற வேலையை கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. கடைசியா அந்த டுபாக்கூர் கோஷ்டி கூட எடப்பாடி போகலையே, பிஜேபி எல்லாம் கை குலுக்குனாரு. நானும் நியாயமா பேசுவேன், பிஜேபியும் அண்ணாமலையை நீக்குனது எனக்கு அடிதான், அது வந்து பிஜேபி எடப்பாடி கிட்ட விட்டு கொடுத்தது தான். அதே மாதிரி எடப்பாடியும் என்ன சொன்னாரு, நாங்க நவீன் பட்நாயக் மாதிரி, நாங்க ஜெகன் ரெட்டி மாதிரி சொன்னாரா இல்லையா? நாங்க தான் பிரதமரை முடிவு பண்ணுவோம்னாரு. நான் தான் சொன்னேன், ஒரு எம்பி வர வராதுங்க, எப்படி நீங்க பிரதமரை முடிவு பண்ணீங்கன்னு சொன்னேன். சவுக்கு சங்கர் என்ன சொன்னார், ravindran duraisamy என்ன சொன்னார், ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னார், ravindran duraisamy என்ன சொன்னாருன்னு தமிழுக்கு ஒரு நல்ல உலகத்தில் உள்ளவங்க எடுத்து பாருங்க. எல்லாம் என் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான். ஒரு உப்புலையும் சூப்பர் ஸ்டார் தான், என்னோட அதிக ரீச் கொண்டவர் தான் தம்பி ரங்கராஜ் பாண்டே. கிரெடிபிலிட்டி ஆங்கிள் என்னன்னு என்னன்னு பாருங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பல்டி சாமி ஆயிருக்காரு, நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்காரு. இது மனச்சாட்சி இருந்ததுன்னா ஷியாமண்ணா இதை சொல்லணும், ரங்கராஜ் பாண்டே இதை சொல்லணும். அவரு நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்காரா இல்லையா? இருபத்தி நாலு நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்காரா இல்லையா? சீமான் தன் நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறாரா இல்லையா? அப்ப நிலைப்பாட்டில இருந்து மாறினாலேயே நாம் தமிழர் சீமான்ட்ட எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவார். இவர் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாத தலைவர், ஒரு தெளிவற்ற தலைவர். இவர் முபாராக்கு கிட்ட நான் நம்பிக்கையோட இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு நம்பகத்தன்மையை அற்ற ஒரு தலைவராக மாறிட்டாரு. பார்ப்பாங்களா இல்லையா?
ஆமா.
ஸோ இந்த இடத்துக்குள்ள மீண்டும் பல்ட்டி அடிச்சு விஜய் கிட்ட கூட்டணி போனாருன்னா அப்போ பல்ட்டி சாமி பல்ட்டி சாமின்னா மக்கள் எப்படி நம்புவான்? யார் ஏத்துக்குவா? எந்த தரப்பு ஏத்துக்குவோம் தொடர் பல்ட்டி சாமியை? உங்களுக்கு பாஜகவுக்கு கூட ஒரு கூட்டணியில வந்துட்டாருங்கிறது ஒரு சிலருக்கு, பாஜகவுக்கெல்லாம் ஒரு கூட்டணி கிடைச்சிட்டேங்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வருத்தமா இருக்கலாம். ஆனா யதார்த்தம், ஒரு பல்ட்டி அடிச்சவர் மீண்டும் பல்ட்டி அடிச்சா மக்கள் அவரை எப்படி ஏத்துக்குவான்? ரொம்ப மோசம் போயிடுவாரு. இந்த பல்ட்டியே அவரை பாதிக்குங்கிறோம். அந்த இருபத்தி மூணு சதவீத வாக்காளர்கள் சீமான் உறுதியான தன்மையோட இருக்கிற ஒரு இவர் பல்ட்டி சாமின்னு இருபத்தி மூணு சதவீத வாக்கு பார்க்கறான். இந்த உண்மையை, இது உண்மை, இதை ஷியாம் அண்ணன் சொல்ல ஏன் மறுக்கிறாரு, இந்தியா டுடே மணி சொல்ல ஏன் மறுக்கிறாரு, ரங்கராஜ் பாண்டே ஏன் சொல்ல மறுக்கிறாரு, ஏன் சொல்ல இவங்கெல்லாம் மறுக்கிறாங்க? உண்மைதானே நான் சொல்றது. இவங்களுக்கெல்லாம் பிரியனுக்கெல்லாம் மீண்டும் பல்ட்டி அடிச்சு பாஜக கலத்தி விட்டுறணும். எடப்பாடி தான் முடிவு எடுக்கணும், அதுக்குள்ள நான் வரல. என் போன்றவர்கள் வந்து எதுல இருக்கோம்னா, எடப்பாடி கிட்ட ஈக்குவல் சீட்டு வாங்கணும், ரெண்டு ரெட்டலைன்னா ஒரு தாமரை வாங்கணும். அப்பந்தான் அவர் இருபத்தொன்பதுல மோடியை கலத்தி விடாம இருப்பார். நாங்கள் மோடிக்காக தான் இருக்கிறோம், அது வெளிப்படையாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருபத்தாறுல எடப்பாடி கிட்ட வந்து one third two third seat seat sharing இருக்கணும். நூற்றி இருபது சீட்டு ரெட்டலைன்னா அறுபது சீட்டு தாமரை நிற்கணும். நூற்றி நாற்பது ரெட்டலைன்னா எழுபது தாமரை நிற்கணும். நூற்றி ஐம்பது ரெட்டலைன்னா எழுபத்தஞ்சு தாமரை நிற்கணும். இப்படி ரெண்டுக்கு ஒன்றுன்னு கண்டிப்பாக வாங்கணும். அல்லது அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கலத்தி விட்டது மாதிரி இருபத்தொம்போதுலையும் கலத்தி விட்டுட்டு போயிடுவார். எங்களுக்கு தான் மோடி நீச்சுன்னு சொன்னால் வலிக்கும், எங்களுக்கு தான் மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல வருத்தம் இருக்கும். மோடிக்கு பாப்புலாரிட்டி வச்சு பணத்தையும் சம்பாதிச்சு அதிகாரத்தையும் செலுத்துறவங்களுக்கு அந்த பணம் அதிகாரம் தான் இருக்குமே தவிர, இந்த பிராண்டிங் கிடைக்கக்கூடிய பைசா இதுதான் இருக்குமே தவிர, உண்மையான மோடிக்கு மேலே ஆத்மார்த்தமான ஒரு பற்றுதல் இருக்காது. அவனுக்கு மனச்சாட்சிக்கு அதை விட்டுறான் யார் யாருங்கிற அந்த கும்பல்களுக்கு. நாங்கள் மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்கும். ஏன்னா மோடிக்கு எங்களுக்குள்ள பற்று வந்து இயல்பானது. ஆர்எஸ்எஸ் ஓட மானத்தை காப்பாற்றினவர், நாட்டின் மானத்தை காப்பாற்றினவர், அதையும் தாண்டி ஒரு ஓபிசி சகோதரங்கிற அடிப்படையில் உள்ளது. ஸோ மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.